சார், இந்திய தேர்தல் ஆணையத்தோட செயல்பாடு வந்துட்டு நம்பிக்கை இல்லாதனமா இருக்கதா?
எல்லாம் பிளவுன்னு இல்லையே, அதிமுக பிளவுபட்டா இருக்கு. ஏப்பா பிளவுபட்டாப்பா இருக்கு, ஏப்பா பிளவுபட்டா இருக்கு. ஏற்கனவே இது எல்லாரும் ஒற்றுமையா இருக்கு. இங்க பாருங்க, எல்லாரும் ஒற்றுமையா இருக்கும்.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
இன்னும் ரெண்டு பேர் போவாங்க தம்பி. மரத்துல ஆலமரம், ஒரு ஆலமரம் இருக்குன்னு பாத்துங்க. அது இந்த வெயில் காலத்துல பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய நிறைய இலைகள்ல உதிரும். பாத்துருக்கீங்களா? ஏ தலைவரே கேள்வி கேட்டா பாத்திருக்கியா? இப்ப எல்லா மரங்கள்லயும் இலைகள்லாம் உதிரும், ஆனா திரும்ப தழுத்துறோம். அது மாதிரி இந்த இந்த இயக்கத்துல சில பேர் போவாங்க, சில பேர் வ நிறைய பேர் வருவாங்க. இன்னைக்கு வேப்ப மரம் எடுத்துக்கோங்க, இப்ப பூரா தழுத்துருச்சு பார்த்தீங்களா? ஒரு நேரத்தில் நல்ல வேப்ப மரம் கூட பார்த்தீங்கன்னா சரி கருகி போயிருக்கும். ஐயோ இந்த மரம் பட்டு போச்சோ அப்படின்னு அது மாதிரி எங்க கட்சியில நினைச்சாங்க. இப்ப அந்த அதிமுக ஈடேறாதுன்னு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு வீரமிக்கவர், விவேகமிக்கவர், ஒரு செயல்பாடு மிக்கவர். நிமிர்த்திட்டார் பார்த்தீங்களா கட்சியை நிமிர்த்தி இன்னைக்கு நாற்பது தொகுதியிலையும் நிப்பா நாற்பது தொகுதியிலையும் நிப்பாட்டி பலம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக அதிமுகவை நிலைநிறுத்திருக்க பெருமை உடையது அதிமுக. ஆக இந்த கட்சி என்பது பீனிக்ஸ் பறவை போல அழிவது போல தெரியும், ஆனால் வீறு கொண்டு எழுந்துரும். அதுதான் இந்த அதிமுகவுடைய காலம். அதிமுக வரலாறு எடுத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். பல ஒவ்வொரு கட்டத்திலையும் எண்பதுல அப்படிதான், தொண்ணூத்தாறுல அப்படித்தான், இப்ப அப்படித்தான் இருந்தது. இப்ப கூட அப்படி இல்லை. இப்ப நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைக்கிறாங்க, சட்டமன்றத்தில் இருக்கிறோம். அதனால அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை. அதிமுக செழிப்பா இருக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் பெருத்த அளவுக்கு இளைஞர்கள் இந்த அதிமுக தேடி வருகிறாங்க. இதுதான் வேடந்தாங்கல் பறவை தாங்களுக்கு வேடந்தாங்கலை போல பல இடங்கள்ல இருந்து இன்னைக்கு பார்த்தோன்னா இந்த கட்சியில சேர்றாங்க. ஒரு எதிர்கட்சியில மாற்று கட்சியில இருந்து வந்து இணைகிறாங்கன்னா அது அதிமுகவுக்கு மட்டுமா சாதனை, மற்ற எந்த கட்சியும் கிடையாது. ஆளுங்கட்சியை கூட போக மாட்டாங்க. ஆனா இந்த எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக சேர்றாங்க பாருங்க, அதுவே மிகப்பெரிய சிறப்பு அதிமுகவுக்கு. அதிமுகனே சிறப்பு, எங்க புரட்சி தலைவர் சிறப்பு, எங்க புரட்சி தலைவி போற்றக்கூடிய தலைவர் புரட்சி தலைவி அம்மா சிறப்பு, அண்ணன் எடப்பாடியார் போற்றக்கூடிய தலைவர் சிறப்பு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாப்பா.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.